தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளை ஆரம்பித்த சில சினிமா நடிகர்களை பற்றி மட்டும் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ 1972லேருந்து 2024 வரைக்கும் நிறைய நடிகர்கள் கட்சி ஆரம்பித்திருக்காங்க. ஸோ இதில் முதலாவது பார்க்க இருக்கிற நடிகர் mgr. mgr Anna Dravida Munnetra Kazhagam அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். திமுகவிலிருந்து விலகி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வச்சு mgr சக்ஸஸ் பண்ணார். தமிழ்நாட்டோட அசைக்க முடியாத முதலமைச்சராக இருந்தார். அதற்கப்புறம் செல்வி ஜெயலலிதா அவங்க கட்சியை ஆரம்பிக்கலை. ஆனால் வந்து mgr உருவாக்கின அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து கட்டி காப்பாற்றுனாங்க. அவங்களும் அசைக்க முடியாத தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்தாங்க. அதற்கப்புறம் நடிகர் திலகம் sivaji ganesan, இவர் வந்து 1989 தமிழக முன்னேற்ற முன்னணி அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதற்கப்புறம் கே பாக்யராஜ் 1989 mgr மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதற்கப்புறம் டி ராஜேந்தர் 1991
லட்சிய திராவிட முன்னேற்றக் கழகங்கிற
அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். பட் கட்சி போர்டு இன்ன வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதற்கப்புறம் 2005 நடிகர் vijayakanth தேமுதிக, அதாவது தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதற்கப்புறம் 2007 நடிகர் sarathkumar அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதற்கப்புறம் 2009 நடிகர் கார்த்திக் நாடாளும் மக்கள் கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதற்கப்புறம் நடிகர் கருணாஸ் முக்குலத்தோர் புலிப்படை அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார்.
அதே மாதிரி இயக்குனரும் நடிகருமான சீமான் நாம் தமிழருங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார்.
அதற்கப்புறம் உலகநாயகன் கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அதற்கப்புறம் நடிகர் Mansoor Ali Khan இந்திய ஜனநாயக புலிகள் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். ரீசண்டாக இளைய தளபதி vijay தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கட்சிக்கான பணிகள் ரொம்ப வேகமாக போயிட்டே இருக்குது. ஸோ அவர் எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுவார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நன்றி.